இந்த ஏற்றப்பாய்ச்சல் பூமிக்கும் முகிலுக்கும் இடையில நடந்து கண்டால் பெரிய ஆபத்தா போகும். அதுதான் இந்த இடி விழுகிறது என்று சொல்றது. என்னன்னு சொல்ல போறோம், கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. இப்போ ஒரு முகில் வந்து எக்கச்சக்கமான ஏற்றத்தை கொண்டிருக்கும், ஒரு மைனஸா கொண்டிருக்குன்னு சும்மா ஒரு கதைக்கு வைப்போம். அது பிளஸையும் கொண்டிருக்கலாம், மைனஸை கொண்டிருக்கும் ரெண்டு வையுங்க. பூமியின் மேற்பரப்புக்கு கிட்ட வருது, பூமியின் மேற்பரப்புக்கு கிட்ட வருது. ஈரங்கள் பூமியின் மேற்பரப்பு மழையில் பெய்ந்த நல்ல ஈரங்களா இருக்கும். அதனால என்ன நடக்குமெண்டா, இந்த மைனஸ் பூமியில ஒரு நேர தூண்டும். தூண்டுமா தூண்டாதா? தூண்டும். தூண்டி சென்றால் அது மைனஸா இருந்தா இந்த நேரம் தூண்டும். பூமியின் வேற, அதாவது நேர தூண்டுமாண்டா என்ன, நேரேற்றத்தை பிடிச்சி இழுக்கும். அப்படியா? நேரேற்றத்தை பிடிச்சி இழுக்குமாப்பா? என்ன செய்யும்? நான் ஒரு கணப்பொழுது நடக்கிற விஷயத்த ஒரு கொஞ்ச நேரத்துல கதைக்கிறேன். என்ன? இலத்திரனை கலைக்கும். நேரேற்றத்தை பிடிச்சி இழுக்கல, என்ன செய்யும்? இலத்திரனை கலைச்சி, இந்த இலத்திரன் இங்க இருக்கிற இலத்திரனை மேற்பரப்பு வழியை கலைச்சி இந்த பிளஸா உருவாகும். சரி, இதனால இங்க இருந்து அங்க ஒரு மின்புல எலக்ட்ரிக் ஃபீல்டு ஒன்று உருவாகும், மின்புல வலிமை. இந்த மின்புல வலிமை என்ன செய்யும்? அங்க நிக்கிற ஏற்றத்தை தாசாத்தி வான்னு இழுக்கும். ஆனால் இது என்னென்றால் காவலி, வழி காவலி தான். அப்ப மின்புல ஏற்றத்தை இழுத்தாலும் அந்த ஏற்றம் பாரத்துக்கு பாதை இல்லை, பாதை இல்லை, அப்ப ஏற்றம் வராது. ஆனால் இந்த வழிக்கு இந்த பிளஸும் மைனஸாலையும் வர மின்புல வலிமை பயங்கரமாக இருந்தால் இந்த வழியில இருக்கிற அந்த அணுக்கள் பிளஸ் மைனஸாக பிரிந்து விடும். இந்த மின்புல வலிமை அயனாக்கி போடும். வழி மூலக்கூறு இழுத்து பிளஸ் மைனஸா பிச்சு போடும். பிச்சு தாண்டா இப்ப என்னவா மாறும்? காவலியா இருந்தது என்னவா மாறும்? அடுத்து சும்மா சளி ரெண்டு ஏற்ற பாய்ச்சல் நிகழும். சல்லாரி இது ஒரு கணப்பொழுதுக்கு நடக்கு, நான் சும்மா கண்ணீரமா சொல்றேன். சலாரண்டு ஏற்றம் பாஞ்சு என்ன செய்யும் சொல்றா கவனிங்க. இந்த மேற்பரப்பு வழியில் போகும். இங்கதான் பிரச்சனை துவங்க போது கவனிங்க. இது பாயிர ஏற்றம் கொஞ்ச நெஞ்சமா இருக்கா, அது கோடிக்கணக்கா கூலோம் ஏற்றம் ஒரே கணத்துக்கு பாயும், கோடிக்கணக்கான கூலோம் ஏற்றம் ஒரே கணத்துல பாயுது. சரியோ? இப்ப நான் சொல்றேன் கவனி, எங்க அந்த மின்புல வலிமை இருக்கோ, மின்புல வலிமை கூட இருக்கோ, அங்கதான் இந்த வழி அயனாக்கம் வசதியா இருக்கும். மின்புல வலிமை கூடின ஏரியா அப்ப எல்லா இடத்தையும் விழாது. இந்த கிட்ட வந்து மின்புல வலிமை கூடி எந்த ஏரியாவுல வழி அயனாக்கம் சுகமா செய்யலாமோ அதுலதான் நடக்கும். இப்ப பாரு, இதுல இது நிலம், இதுல ஒரு மரம் நிக்குது.
மரம் நின்றால் இங்க நின்று நிலத்துக்கு பாயிறது வசதியா, அல்லது இப்படி இன்னும் கிட்ட வந்து இதுல மரம்ண்டா பச்சை தானே, பச்சையில பிளஸ கணக்கை உருவாக்கினா கணக்க மைனஸ கலக்கி இதுல உருவாக்கி இங்க பாயிறதுக்கு வசதி இருக்கு. ரெண்டா மரத்துக்கு பாயிறதுக்கு தான் வசதி இருக்கு. அதனாலான் சொல்றான் நிலத்துல நிக்க எது உயரமா இருக்கோ அங்கதான் அந்த இடி விழுகிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அங்கதான் அந்த கிட்ட இருக்கும். அப்ப மின்புல வலிமை கூட இருக்கும். அப்ப அங்கதான் அந்த ஏர் வந்து அயனாகிற நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்கு. இது இப்படி இருக்க இதே இடத்துல ஒரு தென்னை மரம் நிக்குது, பனை தென்னை நிக்குது. அதே பிலாமரம் அளவு உயரத்துல நிக்குது தென்னை மரம். பிலாவுல விழுகிறத விட தென்னையில விழுகிறது தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னு சொல்லுவோம்?
கூரை கூரை.
என்னது? அது இந்த இலை கூர் வளைவு கூட ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இங்கதான் மின்புல வலிமை, இங்க இருந்து போற மின்புல வலிமை தான் கூட வேணும். ஆக அயனாக்கம் இந்த ஏரியாலாம் கூட நடக்கல. அதனால தென்னைய நோக்கி பாயிற அதே மாதிரி பாருங்க, தென்னைகள் பனைகள்ல விழுகிறது காரணம் ரெண்டு காரணம். அதான் உயரமான மரம், அதான் உயரமான மரம். அதே உயரத்துக்கு பிளான்பாலும் தென்னையிலாலும் விடும். அது ரெண்டாவது காரணம். இதான் கூறா இருக்கிறது. புரியுதா நான் சொல்றது? இதனாலதான் இந்த சிக்கல் விளங்குதான் உங்களுக்கு சொல்றது. இதுல நின்று என்றால் இதுல விழுந்து தம்பி தென்னை பச்சை மரம் பத்தி எரியும், விளங்குதானே? இல்ல ஓ ஏனண்டா நீங்க இடி விழுந்த மரங்களை பாருங்க, மரம் பச்சை அவ்வளவு ஏற்ற பாய்ச்சல் நடக்க. டேய் அதாவது இல மட்டும் கூறில்ல, தென்னேந்த பனைந்த நடுப்பகுதி, தென்னேந்த பனைந்த நடுப்பகுதி பாருங்கோ, உள்ளுக்கு பச்சையா தான் இருக்கு. ஏற்ற பாய்ச்சல் சும்மா நடக்கலாம், சும்மா அதால சிதறி கொண்டு வரும். இங்க விளங்குதா சொல்றது? ஏற்ற அந்த உள்பகுதி நல்ல ஈரமும் கூட, அப்ப அது பாயலாம். இப்படி இந்த ஒரு நான் இளவாலையில பழஞ்சாலத்துல வரையக்க இடையில வந்து ஒரு பனையில இடி விழுந்திருக்கு. பொடிகள் வந்து சொன்னாங்க, இந்த பனை வந்து நடுவுல வெட்டிச்சு குண்டு வெடிச்ச மாதிரி சிதறி போய் கிடக்கு. நடுவுலயே இடி விழுந்து மரம் எரிஞ்சிருக்கு, மேலே எல்லாம் கருகி போய் கிடக்கு, எல்லாம் உலையில எல்லாம் எரிஞ்சு போச்சு. இடையில ஒரு இடத்த வெட்டிச்சு சிதறி போச்சு. கருகிறது வேற, என்ன குண்டு வெடிச்ச மாதிரி வெட்டிச்சு சும்மா அந்த உள்ள சில்லம் பல்லமா தும்புவன் பாத்திரம். என்ன காரணம் என்று யோசிச்சு பார்த்தா இதான் நடந்திருக்கும். காரணம் என்னண்டா, உள்ளுக்கு பச்சை பனைந்த வெளிப்பக்கம் சீல் பண்ணின மாதிரி தெரியும் தானே. பனைந்த வெளியில இருக்கிறத அதை மூடி அடைச்ச மாதிரி உள்ளுக்கும் வெளியிலே ஒரு கனெக்ஷன் இல்லாம சீல் பண்ண மாதிரி தான் இருக்கு. உள்ளுக்கு பச்சையா இருக்கு. அப்ப அந்த டெம்பரேச்சர்ல அங்க இருக்கிற திர நீர் தான் இருக்கும் உள்ளுக்கு. இந்த நீர் என்ன செய்ய இருக்கும்? ஆவியாகி இருக்கும். அந்த டெம்பரேச்சர் கட்ட ஆவியாகி அது 100 பாதி இல்லை, அது 1000 2000 பாதிக்கு ஆவியாகும். அந்த ரெண்டால் என்ன ப்ரெஷர் உருவாந்துரும் உள்ளுக்கு நினைச்சு பார்க்க முடியாது. இது சீல் பண்ணின மாதிரி இருக்கும், ஒரு குண்டு இரும்பு கவசம் மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள பயங்கர ப்ரெஷர் வரும், வெட்டிச்சு சிதறி.
நான் சொல்ல விளங்குதா? சொல்ல சரி, இப்படி விழுதுண்டு வை. சரி, இது இருக்கட்டும். இப்போ வயல்வெளி என்று வைப்போம். என்ன சாமா? வயல்வெளி. வயல்வெளி என்றால் அங்க நெல்லு தான் நிற்கும். வயல்வெளிக்கு நேரம் நெல்லு தான் நிற்கும். அதான் இந்த இடி விழுதுன்றது நேரத்துல சில சொல்ல இடி அபாயம் இருக்குது, பாதுகாப்பா இருக்கும் கொண்டால் வெளியழுக்குள்ள போய் பேத்தனமா நிற்கக்கூடாது. ஏனென்றால் நின்றால் வயலுக்குள்ள மரம் இருக்காது, நெல்லு தான் இருக்கும், அதுக்கு ஒரு உயரம் இருக்கு. அங்க நீ நின்று என்றால் ஆறு உயரமானால் சொல்லுவாங்க. ஆறு உயரமானால் நெல்லுக்குள்ள நீதான் உயரமானார். சரிதானே? முடிய வேண்டி வரும். தம்பி நேரா உங்க தலையிலான்றாங்க. முதல்ல போய் மாட்டு கதை இல்லை. ஏய் தம்பி சிக்கல் தம்பி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அப்ப டேய் அது சொல்றாங்க கவனிங்களா? கதைக்காவரா தம்பி, கதைக்காரு. அவ கதைக்காம. அப்ப வயல்வெளிகளுக்கு பேத்தனமா நிக்க கூடாது. இது பரவாயில்லை. சிலது என்ன செய்யும், இப்ப வயலுக்கு போய் என்னது ஒரு மம்பட்டியை வேற தோல்ல வச்சிருக்கு, அது அடுத்த பிரச்சனை. சரிதானே? இது மம்பட்டியோடு கொண்டு போகும், சிலது கொக்கத்தடியோட போகும். கத்துறா நாய் என்றால் அது சிலது கொக்குத்தடியோட போய் நேர முகில்ல இருந்தே நான் இறக்குறதுக்கு ரெடியா போகும். ரெண்டா முடிவுதான் இது கதை. சரி கவனிங்க. அதான் தம்பி இடி அபாயம். இடி கதைகொண்ட தம்பி, இடி அபாயம் இருக்கின்றால் அந்த அந்த இடங்கள்ல வெளிகளுக்குள்ள நாங்கள் நிற்க கூடாது. நான் சொல்ற வடிவாக கவனிங்க. இப்ப இப்படி ஒரு தென்னை மரம் நிக்க வடிவாக கவனிங்க. நாங்கள் பக்கத்துல நின்ற வேண்டாம், எங்களுக்கு ஆபத்து இல்லை. ஏன்னா இதுல விழும், விளங்க இல்ல, இதுலதான் இடி விழும், தென்னையிலான் விழும். ஆனால் விழுதென்றால் ஏற்றம் அங்க இறங்கி இங்க பரவும். பூமியில பூமியில ஏற்றம் நிலத்துக்கு உள்ள போகுமா மேற்பரப்பால போகும்? எப்ப உள்ள போகாது. ஒரு கோணத்திலே எங்க நிற்கும் ஏற்றம்? அப்ப மேற்பரப்புலதான் ஏற்ற பாய்ச்சல். எங்க பூமியில இறங்குதோ, அந்த மரத்தின் அடிக்கு இறங்குதோ ஏற்றம், அந்த ஏற்றம் இப்படி பரவி மேற்பரப்பு வழியா பாயும். இது மரத்தின் அடியை சொல்லும். கொஞ்சம் நெஞ்ச ஏற்றம் இல்லை தம்பி, பயங்கரமா பாயும். இந்த கதையை கேளுங்க, இதை வச்சுதான் கேள்வி எழுதுவாங்களே செய்யல. இப்படி பயங்கர ஏற்ற பாய்ச்சல் நிகழும். ஒரு இறங்குற இடத்த கோடிக்கணக்கான ஏற்றம் சார் ரெண்டு இப்படி எல்லா பக்கம் வேற வழியா பாயும். சரியல்லோ? இப்ப நாங்கள் நின்ற எங்களை விட இல்லை, நாங்கள் இப்படியே நின்றுட்டோம்டா பிரச்சனை இல்லை. சரியல்லோ? நின்றுட்டோம்டா பிரச்சனை இல்லை. இப்ப நாம காலை இப்படி தூக்கி வச்சோம் நின்றோம்டா, அப்படி நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமை எங்கள்கிட்ட இருந்தா, அதுவும் பெருங்கால்கள் அதுகளோட சிறுகளுக்கு பெருங்கால் மழை பெய்தா செறுதா காலத்தை இப்படி தூக்கி வச்சு என்றால் இந்த ஆற வழியை தான் ஏற்றம் பாயும் மேற்பரப்புல. நீ கால் உண்டை இங்கையும் உண்டை இங்கையும் வச்சாயா என்றால் நிலத்துக்களால பாயிறதை விட உண்ட காலுகளால ஏறி இடுப்புகளால வந்து போகலாம் என்றால் சரிதானே? கறி போவாடி.
அப்ப காலு ரெண்டையும் ஒட்டவா தம்பி சொல்றாங்க. அந்த நேரம் நடக்கிற விளையாட்டுகள் இருக்கக்கூடாது. காலை இப்படி ஒட்டவா வச்சிருந்தா பிரச்சனை இல்லை, இப்படியே ஏறி அப்படியே இறங்காது, அதுல இறங்காது. காரணத்துக்கு சொல்றாங்க இலங்கையில விழுகிற அந்த இடி ஏற்றல் சில ஏற்றல் சில இடங்கள்ல இடியின் போது விழுகிற ஏற்றம் குறைவு, சில நாடுகள் சில ஏரியாக்கள்ல அந்த இடியின் போது விழுகிற ஏற்றம் கூட. எங்கண்ட இலங்கையில விழுகிற அந்த இடி பெரிய இடிகளின் ஏற்றத்தின் அளவுக்கு சொல்றாங்க, கால் 1 மீட்டர் தூரத்துல இருக்குமா இருந்தா காலுக்கிடப்பட்ட தூரம் ஆளுக்கு ஆள் சாக வேண்டி வரும்னா ஏற்ற அவ்வளவு பக்கத்துல 1 மீட்டர் அளவு வேண்டாம், நிலத்துக்கால போறதை விட எங்கட உடலுக்குள்ளால போறது கதைக்காக இருக்கும். தயவு செய்து நான் கதையா சொல்லிக்கிறோம், கேள்வி காய்ச்சி சொல்லிக்கிறேன், இதை சொல்லிக்கிறேன். 1 மீட்டர் அளவு தூரத்துக்கு இடமில்ல வச்சா ஏறி பாய அப்ப ஆள் சாக வேண்டி வரும் என்று சொல்லுவார்கள். இது கேள்விகள் எங்கட தரவுல இருந்தது. சும்மா ஒரு கிட்ட இப்ப கொடிகாமத்துல இங்க ஒரு கடை, கடாலத்துக்கு ஒரு 2 3 4 வருஷத்துக்கு முற்பட்ட கதை. கொடிகாமத்துல ஒரு கடை இருந்தது. கடையில ஒரு சாமான் வேண்ட போயிருந்தவன் ஒன்று கடைக்காரன் பக்கத்து தென்னையில, பக்கத்துல இருந்த பனையோ தென்னையில இடி விழுந்துருக்கு, ஏதோ இடி விழுந்துருக்கு. அதுல கடையில சாமான் வேண்ட வந்தவர் சாக இல்லை, மற்றவன் செத்து போறான், மற்றவன் கடைக்காரன் செத்து போறான். என்ன காரணமா இருக்கும்? சாமான் வேண்ட வந்தவன் என்ன இருப்பான்? அங்க சாமான சொல்லி போட்டு ஒருத்தன் நின்றுப்பான். சாமான் கொடுக்குற கடைக்காரன் இருப்பான், அவன் பாவன் நடந்தறிஞ்சிருப்பான், அவன் தான் நடந்தறிஞ்சிருப்பான். நான் சொல்ற விளங்காத. அப்ப அவர் இதை செத்து போனாரு, இவனை கொண்டு போய் சொல்ல விளங்காத. இடி விளையாட்டுகளை நீங்கள் காருக்குள்ள வாகனங்களுக்குள்ள உள்ள இருந்தீங்கண்டா உங்களுக்கு ஒரு நாளும் ஒண்ணும் செய்யாது. ஏனென்றா ஏற்ற பாத்திரம் உங்களுக்கு எங்க நடக்கும்? வெளி மேற்பரப்பு தான் நடக்கும், உள்ளுக்கு ஒரு நாளும் ஏற்றம் பெறாது, எல்லாம் மேற்பரப்பு வழியான ஓடும். அப்ப உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இது மேற்பரப்புல இல்லை, ஆள் நிக்கிற சொல்ல விளங்காதது. பட்டிக்கலோ இதை இந்த கேள்வி எப்ப வந்தேன்டா, பட்டிக்கலோவிலே ஒரு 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 இருக்க இருந்தா போல ஒரு இடி விழுந்து கிட்டத்தட்ட 300-400 மாடுகள் செத்தது. 300-400 மாடுகள் செத்தது. அது இப்படி இடி விழுந்து புல்தரையில மேஞ்சு கொண்ட மாடு, மாட்டுக்கு மேல இடி விட இல்லை, ஆனா எங்கேயோ விழுந்து ஒரு 300-400 மாடு ஒரே அடி. அது அந்த வருஷம் வந்த கேள்விதான் அந்த கேள்வி. சொல்ல விளங்கா சொல்றது. ஏன் மாடு சாக வேண்டி வந்தது? மாட்டுக்கு என்னது எங்களை மாதிரி மாட்டுக்கு இங்க 2 கால் அங்க 2 கால், அது 4 காலையும் போய் கொண்டு பிடிக்கலாம். அது எப்படி 2 கால் அங்க 2 கால் இங்க முடியத்தான் வேணும். சொல்ல விளங்கா? ஏய் சொல்றா காணியரா, ஏய் எல்லாரும் சொல்றாங்க, அதை கொண்டாங்க. இதான் இன்னொரு சிக்கலாம் சொல்லி போடுவேன். நம்ம சொல்றாங்க குழப்பம். அப்ப ஆனால் அதுல நின்ற கொஞ்சம் மாடுகள் சாகவில்லை.
அது படுத்திருக்கு, படுத்திருந்தாலும் நீட்டா தான் இருக்கு நாய். ஏய், படுத்திருந்தாலும் நீட்டு தான். இந்த பிரச்சனை இப்படி படுத்திருக்கு, மாடு இப்படித்தானே வருது. அது இல்ல பிரச்சனை.
கண்ணுக்குட்டிய.
நம்ம கதைக்க வேண்டாம், கதைக்காம கதைக்காம தானே சொல்லலாம்டா. பாடத்தை விளங்கு. சரி தம்பி, இதெல்லாம் விழுந்து சொல்ற கவனி பல்ல காட்டுறதுல இல்லை. இது கேள்வி, இது கேள்வியோடு சம்பந்தப்பட்டது. நான் சும்மா வைக்க இப்படித்தானே ஏற்ற பாய்ச்சல் நிகழ வேற வழி. இங்க இருந்து அழுத்தம் குறைஞ்சு கொண்டு போகும், அழுத்தம் குறைஞ்சு கொண்டு போகும். அதானே என்ன அழுத்தம் கூட என்ன ஏற்ற பாய்ச்சல் நிகழும். இப்படி காலை வச்சோண்ட மாடு செத்து போகும். இப்படியும் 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 காலை வச்சு இப்படி குறுக்க நின்று மேய்ச்ச கொண்டு இருக்கும் தானே. இப்படி நின்று மேய்ஞ்ச ஆற மரத்துக்கு ஆற வழியா நின்று மேய்ஞ்சதான் அதான் ஏற்றம் பாய். குறுக்க நிற்கிறது ஈக்குவல் ப்ரொடக்ஷன். ஏற்ற பாய்ச்சல் நிகழாது. அந்த மாடுகள் தப்பிது. புரியுது விஷயம்? சும்மா பல்ல காட்டிப்பட்டு புரியுது தம்பி. அதுல விஷயங்கள் விளங்க வரும். இந்த மரத்தை வச்சுக்கொண்டு இப்படி இப்படி அழுத்தம் வீட்டுறாரு, அங்காலே குறைஞ்சு கொண்டு போகும். புரியுதா நான் சொல்றேன்? இப்ப இதுல வீடுகள்ல இப்ப தண்ணி தொட்டிகள் இருக்கண்டு வைங்க. தண்ணி தொட்டிகள் இருக்கண்டு வைங்க. தண்ணி தொட்டிகள்ல இறங்க பார்க்கும் ஏற்றம். ஏன்னா அது உயரமானது, நீர் கடத்தும். அங்கே ஊத்தது தயிரும் கட்டம் கடத்தும். கடத்தி எப்ப கடத்தும் தெரியுமோ? பைப்புகள் வந்து அப்படியே மேலேருந்து கீழே வந்து நிலத்தோட எப்படியும் என்ன ஒரு தண்ணியை திறந்து விட்டா நிலத்தோட லிங்கி இருக்கும். சில விலங்குகள் ரெண்டால் இங்க விழுந்தா அது இறங்கி நிலத்துக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு சுகமா வருமா இல்லையா? இருக்கும். இப்ப தண்ணியை திறந்து விட்டு சவரில் ஒரு மாமா குளிச்சு நிக்கிறான்னு வைக்கும். அங்க இறங்கன்னு வைக்கும் மாமா குளிச்சா கருகி போயிரு மாமா. விலங்கு அந்த நேரங்கள்ல இந்த கூத்து வேலிகள் பார்க்கப்படாது. இப்ப சீமந்த நிலத்துல படுத்திருந்தா சிக்கல், பெட்டில படுத்திருந்தா சிக்கல் இல்லை, நாங்க கடத்தாது. நிலங்கள்ல படுத்துக்கிட்டு இருந்தால் இப்ப காலை வச்சவங்க படுத்துறதா சிக்கல். அப்ப இடி விழுகிற நேரம் காலக்கில இருந்து இயன்ற அளவுக்கு கீழே இருந்துருவோம். சும்மா தேவையில்லாத அந்த நேரம் குளிக்கிறோம், வேற விசார வேலைகள் வாங்குறது, அங்கே இருந்து தண்ணி குடிக்கிறாங்க, எல்லாம் சாகுற சாவண்டி வரும். சரியோ? சிக்கல் என்னண்டா, ஒரு வீட்டுல இடி தாங்கி என்று வச்சிருப்பான். என்றால் வீடுகள்ல விழுந்தா வீடுகளுக்குள்ள வீட்டு சுவர்களுக்குள்ள அங்கப்பான். அதுக்காண்டி வீடுகள்ல பாதுகாக்கிறதுக்கு இப்படி மேல கொண்டு போய் வீட்டுக்கும் மேல கொண்டு போய் கூரான ஒரு இப்படி வைப்பான். வச்சால் எதுல விழும்? வீட்டுக்கு மேல வேற நிக்குது, வேற கூரா இருக்குது உலோகம். அப்ப எதுல விழும்? இதுல விழும். சில யோசிச்சு வேண்டாப்பா ரோட்ல போற சனியனை பிடிச்சி நாம இழுத்தேண்டா நம்ம வீட்டுக்கு ஊரே கொண்டு வருவான் என்றால் அது உள்ளுக்குள்ளால வராத அளவுக்கு மிக மொத்தமான பெரிய குழம்பு போனீங்களா இப்ப பிளக்ஸ் எல்லாம் அடிச்சிருப்பாங்க. மிக மொத்தமான செப்பு குத்தி மாறி கொண்டு உச்சியில இருந்து கீழே வந்து நிலத்துக்குள்ள கனாலத்துக்கு ரெண்டால் இதுல இறங்கினால் வீட்டு சுவரால வருமோ இல்ல இதாலே ஏற்றம் வரும், அதால போகும். அது பயங்கர மொத்தம் இருந்தா எவ்வளவு ஏற்றம் என்றாலும் பாயக்கூடிய அளவுக்கு வச்சிருப்பாங்க. அதன் மூலம் இந்த வீடு இல்லை என்றால் தப்பித்தவர் இறங்கி சென்றால் சுவர்களுக்கெல்லாம் பாயும். அங்கே எங்க முட்டி கொண்டு போய் சிக்கல் விளங்குதோ? ரைட், இன்றைக்கு விளங்கும். போகும்.